மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்று கொண்டுள்ள புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொது உறுப்பினர் கூட்டம் என்று சொல்ல முடியாது, பொது உறுப்பினர் மாநாடு என்று சொல்லத்தக்க வகையில் எழுச்சியோடு கூடியுள்ள இந்த கூட்டத்தின் தலைவர், மாவட்ட கழக அவைத்தலைவர் அருமை அண்ணன் அரு வீரமணி அவர்களே, நம்மையெல்லாம் வழிநடத்தி நம்முடைய மாவட்டத்தையும் வழிநடத்தி மாவட்ட மக்களையும் வழிநடத்தி அன்போடு அதே நேரத்தில் கண்டிப்போடு இந்த இயக்கத்தை நம்முடைய மாவட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் தளபதி அவர்களின் கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில் இங்கே நம்மளை வழிநடத்தி கொண்டுள்ள தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் எஸ் ஆர் அவர்களே, நம்முடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் எம் எம் அப்துல்லா அவர்களே, அருமை அண்ணன் கழகத்தின் மூத்த முன்னோடி சட்டமன்ற உறுப்பு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா அவர்களே, அருமை அண்ணன் அஞ்சுகா மீனாட்சி சுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தஞ்சாவூர் துணை மேயர், நம்முடைய விராலிமலை தொகுதியில் நம்முடைய விஜயபாஸ்கரை வீழ்த்தி வெற்றி கொடி நாட்டுவதற்கு ஒரு வருட காலமாக உழைத்துள்ள டாக்டர் அஞ்சுகம் பூபதி அவர்களே, நம்முடைய மா மாநகர மேயர் அருமை சகோதரி திலகவதி செந்தில் அவர்களே, மாநகர துணை மேயர் அருமை அண்ணன் லியாகத் அலி அவர்களே, அருமை அண்ணன் மாநில நிர்வாகிகள் சந்திரசேகரன் அவர்களே, நம்முடைய அண்ணன் சுப சரவணன் அவர்களே, அசோக் பாண்டியன் அவர்களே மற்றும் நல்ல நம்முடைய இந்த நிகழ்வுக்கு நமக்கெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வுக்கான இடத்தை ஒதுக்கி கொடுத்து கடந்த ஒரு வார காலமாக இந்த நிகழ்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டுள்ள மாநில விவசாய தொழிலாளர் அணியின் துணை செயலாளர், இந்த ஒன்றியத்தின் பெருந்தலைவர் அருமை சகோதரர் கே ஆர் என் போஸ் அவர்களே, மற்றும் நம்முடைய முன்னாள் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய பாசமிகு அண்ணன் பெரியண்ணன் அரசு அவர்களே, நம்முடைய இந்த நிகழ்வில் வருகை தந்துள்ள மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட துணை செயலாளர்கள் சகோதரி ராஜேஸ்வரி அவர்களே, தம்பி கருப்பையா அவர்களே, மதியழகன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் தம்பி அருமை சகோதரர் சண்முகம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாவட்ட ஊராட்சி தலைவர் ஜெயலட்சுமி தமிழ்ச்செல்வன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் அருமை அண்ணன் வி என் மணி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு பெரிதும் ஒத்துழைப்பு கொடுத்துள்ள அருமை தம்பி டாக்டர் குறிஞ்சிவாணன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் அருமை அண்ணன் கே எஸ் சந்திரன் அவர்களே, அண்ணன் மு க ராமகிருஷ்ணன் அவர்களே, சேட் அவர்களே, பரமசிவம் அவர்களே, மூப்பிமா சத்தியசீலன் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, வெங்கடாச்சலம் அவர்களே, குளவாய்ப்பட்டி சண்முகம் அவர்களே, அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்களே, தமிழையா அவர்களே, இளங்குமரன் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, அருமை அண்ணன் தென்னலூர் பழனியப்பன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் சாத்தையா அவர்களே, சந்தோஷ் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, செல்லத்துரை அவர்களே, சிஆர்வி சித்ரா அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் வை விஜயகுமார், அண்ணாதுரை, முருகேசன், முகமது ரிசா உள்ளிட்ட பேரூர் கழக செயலாளர்களே, ஒன்றிய பெருந்தலைவர்கள் மாலா ராஜேந்திர துறை அவர்களே, அண்ணன் சின்னையா அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் செல்வம் அவர்களே, மாவட்ட தம்பி செந்தில் ராஜா, நைனா முகமது உள்ளிட்ட தம்பி எம் எம் இம்தியாஸ் அவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடிகள் அருமையண்ணன் ரங்கராஜ் அவர்களே, மூப்பி மணி அவர்களே, கலியமூர்த்தி அவர்களே, ராய முத்துக்குமார் அவர்களே, அண்ணன் ரத்னம் அவர்களே, எம் எம் பாலு அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, ராம செல்வராஜ் அவர்களே மற்றும் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் தம்பி இளையசூரியன், அண்ணன் சூசைராஜ், மூக்கா முத்துக்கருப்பன், செந்தாமரை பாலு, தம்பி ராமமூர்த்தி, பொன் மா பாரிவள்ளல், வே Rajesh, V N M Balu, V G R Manivannan, Thavasumani, Ramasamy, Ilancheran, தம்பி கலைஞர், முகமது அன்சாரி பாசித், விழாப்பட்டி சிவா உள்ளிட்ட அணிகளின் அமைப்பாளர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, மாவட்ட அணிகளின் தலைவர்கள் அண்ணன் அசரப் அலி, ராஜேந்திர சோழன், மலையூர் ராமசாமி, சுப்பிரமணியன், காதர்கனி, கேபிஎஸ் மகேந்திரன், பரிமளம், மரிய எட்வின், தங்கமணி உள்ளிட்ட அனைத்து இளைஞரணியின் மாவட்ட தலைவர்களே, மாவட்ட அணிகளின் துணை அணி அமைப்பாளர்களே, இவ்வளோ நேரம் பேர் சொல்ல வேண்டியதில்லை. ஒற்றை வரியில் எல்லாத்து பேரையும் சொல்லலாம். எப்படின்னா, நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் பாதம் தொட்டு பணிவோடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்களிடம் கேட்டபோது இந்த நாளை நமக்கு நமக்கெல்லாம் ஒதுக்கி கொடுத்து இங்கே வந்து மிகுந்த பொறுமையோடு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டுள்ளார். அவருக்கு நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியை உங்கள் கரவொலியோடு தெரிவித்து கொண்டு அனைவரையும் வருகை தந்துள்ள இந்த இயக்கத்திற்கு உழைத்து கொண்டுள்ள மேடையில் உள்ள நாங்களெல்லாம் இன்றைக்கு மேடையில் மாவட்ட செயலாளராக, எம்பியாக, எம்எல்ஏவாக, நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர்களாக இருக்கிறோம் என்றால் அத்தனைக்கும் ஒட்டுமொத்த காரணம் நீங்கள் மட்டும்தான் என்பதை உழைத்து கொண்டுள்ள கழகத்தின் உங்கள் கால் பாதங்களை எல்லாம் தொட்டு வணங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நானும் அமைச்சரும் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒன்பது வருஷம் ஆச்சு நியமிக்கப்பட்டு மாவட்ட கழக பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட பின்னால் நம்முடைய மாவட்டத்தில் எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால் விஜயபாஸ்கர் வீட்டுக்கே சென்று மறியல் சென்ற செய்த அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நம்முடைய கழக உடன்பிறப்புகள் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை எங்களை விட்டு போகவில்லை. அதைப்போல் நம்முடைய கவர்னருக்கு கருப்பு கொடி காட்டிய போதும் அமைச்சர் அவர்களையும் மாவட்ட செயலாளரையும் முன்னோடிகளையும் விடாவிட்டால் எங்களை விடமா எங்களை நாங்களையும் ரிமாண்ட் ஆகிறோன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் இருந்ததுனால ஆயிரத்து மேற் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களை ரிமாண்டு பண்ணணும்னா ஆயிரம் நிமிஷம் ஆகும். ஆக ஆயிரம் நிமிஷம்னா ரெண்டு நாள் ஆகும். ஆக நான் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு நீதிபதி சொன்னதால் அன்றைய தினம் நள்ளிரவு ரெண்டு மணிக்கு விடுதலை செய்யப்பட்டோம். கூட்டுறவு தேர்தலில் நம்முடைய அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் உயிருக்கு ஆபத்து வந்து அடிபட்டார். எனக்கு நெஞ்சில் அடி. நம்முடைய அமைச்சர் அவர்களை நெஞ்சில் கையை வைத்து காவல்துறை தள்ளி அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக எங்களை எங்கள் ரெண்டு பேர்த்து மேலேயும் குண்டர் சட்டம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஆக அப்போதும் நம்முடைய வழக்கறிஞர்கள், தாய்மார்கள், தோழமை கட்சியினர் கடைசி வரை நின்று எங்களை விட்டால்தான் நாங்கள் போவோம் என்று சொன்னதால் அன்றைய எடப்பாடி ஆட்சி விஜயபாஸ்கர் அராஜகத்தை மீறி உங்களால் வெளியே வந்தோம். இதெல்லாம் என்னைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். மறக்கக்கூடியவர் நம்முடைய அமைச்சரும் இல்லை, நானும் இல்லை. எனவே வரக்கூடிய காலங்களில் நம்முடைய ஒவ்வொரு தொண்டனையும் ஏதாவது செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய அமைச்சர் அவர்களும் நாங்களும், ஏன்னா ஒரு வருஷ காலம் கொரோனாவில் போயிருச்சு, வெள்ளத்தில் போயிருச்சு. ஆக எஞ்சிய ஓராண்டு காலம்தான் நம்முடைய அமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மக்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டுள்ளார்கள். எனவே தொண்டனை பார்க்கின்ற காலம் வருங்காலத்தில் இன்னும் இரண்டாண்டு காலத்தில் அத்தனை திட்டங்களையும் அத்தனை உதவிகளையும் செய்வதற்கு நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம். அதற்கு ஒன்றிய கழக செயலாளர்களெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு அந்த உறுதியை சொல்லி, கடந்த சட்டமன்ற தேர்தலானாலும் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆறு தொகுதிகளில் அஞ்சு தொகுதிகள் வெற்றி பெற்றோம்.
இந்த ஆனாலும் மாவட்டத்தில் தொகுதிகளில் பெற்றோம்.
அதே போல் உள்ளாட்சி தேர்தலில் பதிமூணு ஒன்றியங்களில் கிட்டத்தட்ட ஒம்பது ஒன்றியத்தை விஜயபாஸ்கர் அமைச்சராக இருந்தபோதே பெற்றோம்.
தேர்தலில் ஒன்றியங்களில் ஒன்பது ஒன்றியத்தை பெற்றோம்.
இப்போ கிட்டத்தட்ட நாலு மாவட்ட கவுன்சிலர் தான் அவங்கள்ட்ட இருக்காங்க, எல்லாமே இப்போ நம்மகிட்ட இருக்காங்க.
இருக்காங்க, இருக்காங்க.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தை பொறுத்தவரையில் எட்டு மாவட்ட கவுன்சிலர்கள் நம்மிடம் உள்ளார்கள்.
புதுக்கோட்டை பொறுத்தவரையில் கவுன்சிலர்கள் உள்ளார்கள்.
மாவட்ட ஊராட்சி தலைவர், அதை போல மாவட்ட கவுன்சிலர்கள், நான்கு ஒன்றிய பெருந்தலைவர்கள், மூணு பேரூராட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் நீங்கள் உழைத்த உழைப்பு தான் என்பதை நாங்களெல்லாம் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
தலைவர், கவுன்சிலர்கள், தலைவர்கள், மூணு தலைவர்கள் என்றால் இதெல்லாம் என்பதை இன்றைக்கும் மாட்டோம்.
அப்படிப்பட்ட தொண்டர்களை கொண்ட புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தை வழிநடத்தி கொண்டுள்ள நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைமையில் வெற்றியோடு இப்போது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஜாதின்னாங்க, மை உள்ளூர்னாங்க, எதிர் வேட்பாளர் வெளியூர்னாங்க, ஜோதிமணி ஊருக்கே வரலன்னாங்க.
மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்ட தலைமையில் இந்த தேர்தலில்
இதையெல்லாம் தாண்டி நாடாளுமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தி மூவாயிரம் வாக்குகளை நாம் பெற்றுள்ளோம்.
தாண்டி தேர்தலில் புதுக்கோட்டை தொகுதியில் வாக்குகளை பெற்றுள்ளோம்.
அதை போல நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதியில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்குகளை, அது சின்ன தொகுதி தான், ஆக முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்குகள் பெற்றுள்ளோம்.
போல ரெண்டாயிரத்தி தொகுதிதான், பெற்றுள்ளோம்.
விஜயபாஸ்கர் என்னெல்லாம் பண்ணணுமோ, அவர் தேர்தலில் என்ன பண்ணுவாரோ அதெல்லாம் பண்ணார். அதையும் தாண்டி நம்முடைய தொகுதி பார்வையாளர்கள், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், நம்முடைய கிளைக்கழக நிர்வாகிகள் எல்லாம் இணைந்து விஜயபாஸ்கரை வீழ்த்தி எட்டாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்றுள்ளோம்.
தாண்டி
இந்த கூட்டத்தை கூட நான் கூட்டினதுக்கு காரணம் இது விராலிமலை தொகுதி.
தொகுதி
இந்த விராலிமலை தொகுதியில் வரப்போகின்ற காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய அமைச்சர் அவர்களிடமும் உங்கள் உங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையோடு சொல்லிக்கொள்கிறேன், வரப்போகின்ற தேர்தலில் விஜயபாஸ்கரை ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் விராலிமலை தொகுதியில் வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், வீழ்த்துவோம்.
தொகுதியில் காலத்தில் ஆறில் உங்கள் உள்ள
அதற்கு நாமெல்லாம் இந்த நாளில் உறுதியெடுக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே வருகை தந்துள்ள அத்தனை கழக உடன்பிறப்புகளையும் மாவட்ட கழகத்தின் சார்பில் வணங்கி வரவேற்று நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.